வணக்கம் நண்பர்களே. இந்த காரை இந்தியாவினுடைய வேகமான Hatckback கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுத்த போதிலுமே கூட இந்த ஒரு காரை வாங்குறதுக்கு ஆட்கள் நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா கம்மியாயிட்டே வந்து வராங்க. இந்த ஒரு எலக்ட்ரிக் காரை ரெண்டு மாசமாக யாருமே வாங்கலை. அது என்ன car? Mahindra X U V seven hundred காரில் ரெண்டு புதிய கலர்ஸ் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பத்தொம்போது வருஷத்தில் முப்பது லட்சம் யூனிட்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா maruti suzuki இந்த ஒரு காரை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. இந்த அப்டேட்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக தான் டாடா மோட்டார்ஸ் வந்து ஆல்ட்ராஸில் ரேசர் எடிஷனை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த காரை வச்சு ஒரு ரெக்கார்டு ஒன்று வந்து பண்ணி இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. ஆல்ட்ராஸ் கார் வந்து இடம் பிடிச்சிருக்கு. இந்த ரெக்கார்டை வந்து இந்தியாவினுடைய முதல் ஃபார்முலா ஒன் ரேசரான நரேன் கார்த்திகேயனை வச்சு தான் டாடா மோட்டார்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. Tata Altroz Racer edition, Hyundai i twenty N line மற்றும் ஃப்ரான்ஸ் டர்போ எடிஷன், இந்த மூணு காருக்கும் வந்து டைம் அட்டாக் ரேஸ் வந்து வச்சுருக்காங்க. அதில் வந்து ஆல்ட்ராஸ் ரேசர் எடிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் இருபத்தி ஒன்று புள்ளி எழுபத்தி நாலு செகண்ட்ஸில் வந்து லேப்பை வந்து ரீச் பண்ணியிருக்கு. இதன் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய வேகமான Hatckback காராக Tata Motors Altroz Racer edition வந்து இடம் பிடிச்சிருக்கு. அடுத்த அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா பலேனோ. பலேனோ பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ப்ரீமியம் Hatckback அப்படின்னு சொல்லிட்டு maruti suzuki இந்த காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. நார்மலாக வந்து கார் வாங்க போகிறீங்க, விலை கம்மியாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து ஷிஃப்ட் வந்து எடுத்துக்கலாம். ஷிஃப்ட் இல்லைனா வேகனார் வந்து எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து Hatckback கார் தான், பட் கார் கொஞ்சம் லுக் வைஸ் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்காகவே பலேனோ விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த அதிகமாக விற்பனையான Hatckback கார்களும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பலேனோ வந்து மூணாவது இடத்துல வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஷிஃப்ட் வரும், அடுத்து வேகனார், மூணாவது இடம் வந்து பலேனோவுக்கு தான். இருந்த போதிலுமே போன வருஷம் இந்த வருஷம் அப்படின்னு கம்பேர் பண்ணும்போது போன வருஷம் வந்து பதினெட்டாயிரம் யூனிட்ஸ் கிட்ட வந்து விற்பனை ஆயிருந்துச்சு மே மாதத்தில். பட் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாயிரம் யூனிட்ஸ் மட்டும்தான் வந்து விற்பனை ஆயிருக்கு. ஒரு புறம் வந்து போட்டியும் வந்து இந்த காருக்கு வந்து அதிகமாயிட்டு இருக்கு. இந்த காரை வாங்குறவங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து கம்மியாயிட்டு இருக்கு. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் நிறுவனத்தில் கோனா எலக்ட்ரிக் காரை ரெண்டு மாதமாக யாருமே வந்து வாங்கலை. முதன் முறையாக வந்து எலக்ட்ரிக் செக்மெண்ட்டுக்குள்ளே இந்த கோனா கார் மூலமாக தான் ஹுண்டாய் வந்து உள்ளே வந்தாங்க. இப்போதைக்கு வந்து அயோனிக் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு கார் விற்பனையில் வந்து இருக்குது. கோனாவும் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து கோனா காருடைய பேரை வந்து நீக்கியிருக்காங்க. அயோனிக் ஃபைவ் கார் மட்டும்தான் எலக்ட்ரிக் செக்மெண்ட்டில் வந்து இருக்குது. இதனால் வந்து இந்த கோனா கார் தொடர்ந்து விற்பனையில் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வந்து இருக்குது. கோனா பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரீமியம் ரகத்தில் வரக்கூடிய ஒரு எலக்ட்ரிக் கார் தான். வெளிநாடுகளில் இதோட அப்டேட்டட் மாடல் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. பட் இந்தியாவில் இப்போதைக்கு வந்து அதை வந்து தூக்கியிருக்காங்க. அதனால கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா இந்தியாலையும் வந்து அப்டேட்டட் மாடல் வந்து வரலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் வந்து இந்த கோனா காரை வந்து பெட்ரோல் வேரியண்ட்லையும் வந்து விற்பனைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு பிளான்லையும் ஹுண்டாய் நிறுவனம் வந்து இருக்காங்களா. பட் வந்து பெட்ரோலாக இருந்தாலும் சரி எலக்ட்ரிக்காக இருந்தாலும் சரி இதோட விலை வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா Mahindra X U V seven hundred காரில் ரெண்டு புதிய கலர்ஸ் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
இந்த காரும் வந்து இந்தியாவில் தொடர்ந்து நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கு. இது வரைக்கும் ரெண்டு லட்சம் யூனிட்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் வந்து பண்ணியிருக்காங்களாம். அந்த ஒரு வெற்றியை வந்து கொண்டாடும் விதத்தில் டீப் ஃபாரஸ்ட் அப்படிங்கிற ஒரு கலரையும் பேர்ன்ட் சியானா அப்படிங்கிற இன்னொரு கலரையும் இந்த ரெண்டு புதிய கலர்ஸையும் பார்த்தீங்கன்னா mahindra நிறுவனம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இனிமேல் வந்து எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் காரை இந்த ரெண்டு கலர்ஸையும் சேர்த்து மொத்தமாக ஒன்பது கலர்ஸில் நம்ம வந்து வாங்க முடியும். அடுத்து வந்து ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் கார் வந்து கிட்டத்தட்ட முப்பது லட்சம் யூனிட்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து விற்பனை ஆயிருக்கு. முதன் முறையாக ரெண்டாயிரத்தி அஞ்சில் அந்த காரை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு எட்டு வருஷத்துக்கு பிறகு பத்து லட்சம் யூனிட்ஸ் வந்து விற்பனை ஆயிருந்துச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு அஞ்சு அஞ்சு வருஷத்துலேயே பத்து லட்சம் பத்து லட்சம் கார்களை விற்பனை பண்ணிடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இருபது லட்சம் கார்களை வந்து விற்பனை பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பது லட்சம் யூனிட்ஸை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. ஓவராலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பத்தொம்போது வருஷத்தில் முப்பது லட்சம் கார்களை ஷிஃப்ட் கார்களை maruti suzuki வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு விற்பனையில் இருக்கக்கூடிய மாடல் வந்து ஃபோர்த்து ஜென்ரேஷன் மாடல். நன்றி.